தளபதியோட கோட் படம் மொத்தமா 500 கோடி ரூபாய் வசூல் பண்ணாவே தயாரிப்பாளருக்கு எக்கச்சக்கமான லாபம் கிடைச்சிருக்கு அப்படின்னு தான் அர்த்தம். சோ அது எப்படி அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். தளபதியோட கோட் படம் ரிலீஸ் ஆகி ஒரு வாரம் ஆயிடுச்சு. படத்தோட 4 நாட்களுக்கான வசூலை அபிஷியலா சொல்லியிருக்காங்க. சோ 4 நாட்கள்ல 288 கோடி ரூபாய் வசூல் பண்ணிருக்கு அப்படிங்கறத சொல்லியிருக்காங்க. சோ மேபி இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு ஒரு வாரத்துல கோட் படம் எவ்வளவு வசூல் பண்ணிருக்கு அப்படிங்கிறதுக்கான ஒரு அப்டேட் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த நிலைமையில கோட் படம் மொத்தமா 500 கோடி ரூபாய் வசூல் பண்ணாவே தயாரிப்பாளருக்கு பயங்கரமான லாபம் கிடைச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். எப்படி அப்படின்னா 400 கோடி ரூபாய் பட்ஜெட்ல கோட் படத்தை எடுத்து முடிச்சிருக்காங்க. சோ ஓவராலா 500 கோடி ரூபாய் இந்த படம் வசூல் பண்ணாவே தயாரிப்பாளருக்கு 100 கோடி ரூபாய் லாபம் அப்படின்னு தான் சொல்லணும். இது ஒரு பக்கம் இருக்க, கோட் படத்தை 120 கோடிக்கு ஓடிடி நிறுவனமான நெட்ஃபிளிக்ஸுக்கு வித்திருக்காங்க. அதே மாதிரி சேட்டலைட் ரைட்ஸ் ஜி நிறுவனத்துக்கு 90 கோடிக்கு வித்திருக்காங்க. படத்தோட ஆடியோ ரைட்ஸ் பாத்தீங்கன்னா 25 கோடிக்கு சேல் பண்ணியிருக்காங்க. ஆக மொத்தத்துல தயாரிப்பு நிறுவனமான ஏஜிஎஸ்க்கு இந்த படம் 300 கோடிக்கு மேல லாபத்தை எடுத்து கொடுக்குது. இந்த வருஷத்துல இது வரைக்கும் ரிலீஸ் ஆன தமிழ் படங்கள்ல அதிக வசூல் செஞ்ச படமா கோட் படம் தான் இருக்கு. சோ கோட் படத்தோட வசூல் சாதனைய ரஜினியோட வேட்டையன், சூர்யாவோட கங்குவா படங்கள் முறியடிக்குதா அப்படிங்கறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகே நண்பா, இந்த மாதிரி தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.